அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் மிதுன ராசிக்கார நீர்கள் இனி கண்ணீர் விட்டாலும் இது தெய்வம் எடுத்த முடிவு டிசம்பர் முப்பதுக்கு பிறகு இது மிதுன ராசினுடைய வாழ்க்கையில நிச்சயம் நடந்தே தீரும் இந்த மிதுன ராசினுடைய வாழ்க்கையில சொல்ல போனா எந்த ஒரு நேரத்திலையும் சரிங்க மனசுல கவலையோடு வாழக்கூடிய நபர்கள்னா அது இந்த மிதன் ராசிக்காரர்கள் தான் அது காலை நேரமாக இருந்தாலும் சரி மத்தியானமாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி எந்த ஒரு நேரத்தில் பார்த்தாலும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மட்டும் கண்களில் கண்ணீரோடு தாங்க இருப்பாங்க இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகம் இந்த மிதன் ராசிக்காருடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டே தாங்க இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சு சந்தோஷமா இருக்கணுன்றது மிகப்பெரிய ஒரு ஆசை கனவுன்னே வச்சுக்கலாம் ஆனா நிஜத்துல என்ன நடக்குது அப்படின்னா இந்த மிதன் ராசிக்காரர்கள் எதிர மேல ஆசைப்படுறாங்களோ எது இவங்களுக்கு வேணும்னு நினைச்சு கனவு காண்றாங்களோ அந்த ஒரு விஷயம் தாங்க இவங்களுடைய வாழ்க்கையில நடக்காம போகுது இப்ப வரைக்கும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் மனசுல உள்ள ஒரு விஷயத்த வேண்டிக்கிட்டு இல்லை நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க ஆனா உண்மை என்னன்னா இந்த மிதன் ராசிக்காரர்கள் நினைச்ச விஷயம் மட்டும் இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்த பாடா இல்லைங்க இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகரிக்குது நல்லது நடக்கவே இல்லை ஆனா ஒண்ணு சொல்றங்க இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் சரி எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் சரி அதாவது தன்னு தன் மனசுக்கு புறம்பாகவும் மற்றவர்களுக்கு இடையூறாகவும் ஒரு பொய்யான ஒரு விஷயத்த இவர்கள் எப்போதும் செய்ய மாட்டாங்க மிதுன் ராசிக்காரர்கள்னாலே இப்படிப்பட்ட ஒரு குணம் தாங்க இவங்க எப்போதுமே தன்னால வாழ்க்கையில யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு நினைப்பாங்க ஆனா உண்மையன் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கத்துல நிற்பாங்க அதை யார பத்தியும் யோசிக்க மாட்டாங்க எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க உயிருக்கு உயிரா நேசிக்கிறாங்க அப்படி இருந்தாலும் கூட நீ தப்பு பண்ணிருக்கியா நீ பண்ணது தப்பு தான் அதற்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது உன்னோட தப்புக்கு நீ தண்டனை அனுபவிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா பேசுவாங்க ஆனா மனசுல ரொம்ப பெரிய வருத்தத்தோடு தான் இருப்பார்கள் இந்த ராசிக்காரர்கள் நிறைய நபர்கள் இருப்பாங்க வந்தாம்பா இப்படி எளிமையா பேசிட்டு போயிட்டான் ஆனா வழி எனக்கு எனக்கு ஆனா உண்மை என்னன்னா உங்களோட பழமடங்கு வழி என்பது அவர்களுக்கு இருக்கும் அந்த வழியை பொறுத்து கொண்டுதான் உங்ககிட்ட அப்படிப்பட்ட ஒரு வாட்டில பேசிட்டு போவாங்க இப்ப வரைக்கும் சொல்ல போனா இந்த ராசியினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட விஷயங்கள் தாங்க நடந்துகிட்டு இருக்கு இந்த ராசிக்காருடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள்னு பெருசாலாம் எதுவுமே இல்லை மிகப்பெரிய அளவிலான துன்பங்களும் துயரங்கள் மட்டுமே தான் இருந்துகிட்டு இருக்கு கஷ்டத்தால வேதனைப்படக்கூடிய நபர்கள்னா அது இந்த மிதுன் ராசிக்காரர்கள் தான் இப்ப வரைக்கும் வாழ் வாழ்க்கைன்றதுல எந்த ஒரு வழிவட்டம் வா வழிகளோ இல்லை மாற்றமோ இல்லையே சாமி இனி எங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு நல்லது நடக்காதுன்னு எங்களுக்கே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு துன்பத்தோடு இருக்கக்கூடிய இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்கள் என்பது நடக்கப் போகுதுங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில நல்லது செஞ்சுருக்காங்கங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் நல்லது மட்டுமே செஞ்சிருக்காங்க அதனாலேயே இவர்களுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளும் மாற்றங்களும் நடக்க போகுது இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில எது துன்பம்னு நினைச்சாங்களோ எது இவர்களுடைய வாழ்க்கையில அதிகப்படியான பிரச்சனையும் கஷ்டத்தையும் கொடுத்துன்னு நினைச்சு வருத்தப்பட்டாங்களோ அது எல்லாமே முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி நல்லதுன்றது ஏற்பட போகுது இந்த மிதன் ராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் எந்த ஒரு விஷயத்த நினைச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இருக்காது ஏன் சொல்றேன் அப்படின்னா பயப்பட வேண்டியது கவலைப்பட வேண்டியதுனா இவங்களுடைய வாழ்க்கையில கவலைகள் தாண்டி நல்லது நடக்கப் போகுது உண்மையாகவே எங்களுடைய வாழ்க்கை மாறுமானால் நிச்சயம் மாறப்போகுதுங்க நீங்க அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த பார்க்கக்கூடிய நேர காலங்களாக இப்போது இருக்க போகுது அதனால முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் ஆவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த நீங்க செய்யணும் ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் தான் ரொம்ப கடினமாவோ இல்லை கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது ரொம்ப எளினமாக எளிமையாக நீங்க உங்களுடைய வீட்டில் இந்த ஒரு விஷயத்த செஞ்சிட முடியும் அதாவது பரிகாரம் நான் சொல்றேன் சரிங்களா சரி இவ்வளவு நாட்கள் வரைக்கும் கஷ்டப்பட்ட இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில பரிகாத்தடன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த வாய்ப்புன்றது எப்படி இருக்கும் போதுன்றத பார்க்கலாமா முதல் விஷயம் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில நடக்க போறது என்ன அப்படின்றத பார்ப்போம் அதாவது இதுவரைக்கும் நடந்ததை பார்த்தாச்சு நடக்க போறதை பார்ப்போம் அதுக்கப்புறமா பரிகாட்டம் பார்ப்போம் இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் செல்வத்தாழான பெருங்கஷ்டம் என்பது இருந்துகிட்டு இருக்கும் நம்புனவர்கள் மூலியமா ஏமாற்றம் அடைந்து செல்வத்தாழான பெருங்கஷத்துல துயரத்துல சிக்கிக்கிட்டு இருப்பாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனை என்பது முழுவதுமாக தீரப்போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல செல்வ கஷ்டம்னு ஒண்ணு இருக்குமான்னு கேட்டீங்கன்னா வாய்ப்புகளே இல்லைங்க மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீரப்போகுது அது மட்டும் இல்லாது இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்ல போனா தனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிற ஒரு உறவு இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய வருத்தம் இருந்துகிட்டேதான் இருக்கும் ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்காங்களோ இல்லையவங்க ஆனா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பக்கமா தனக்காக எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல நிறைய நபர்கள் நிறைய தவறுகளை செய்யறாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட தவறுகளும் பிரச்சனைகளும் வர வாய்ப்புகளே கிடையாது இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில இந்த மிதன்ராஜனுடைய வாழ்க்கையில நிறைய நபர்களை நம்பி தொழிலையும் முக்கியமா வேலை செய்யக்கூடிய இடங்களிலும் மற்றவர்கள் சொல்பேச்சு கேட்டு பெரும் பிரச்சனையில சிக்கியிருக்காங்க இப்ப வரைக்கும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து முழுவதுமாக தீர்ந்து வெளியே வருவாங்க இவங்க நியாயத்துக்காக அதிகமா போராடக்கூடிய நபர்களில் என்னதான் மற்றவங்க அதாவது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமா யாரும் இல்லைனாலும் இவங்க செய்யக்கூடிய விஷயங்கள தப்புன்னு சொல்ல முடியாமலும் முக்கியமா இந்த ராசிக்காரர்கள் உண்மைக்கு மட்டுமே இருப்பதுனால யாருமே கிட்ட அதிகமா நெருங்காமலும் இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த உண்மைன்றது தாங்க இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ராசியுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேங்க தான் காதலித்த ஒரு பெண்ணையும் ஆணையும் இழந்துட்டு இவங்க ரொம்பவே பரிதவிக்க கூடிய ஒரு நபராக தான் இருக்காங்க இந்த நிமிஷம் வரைக்கும் சொல்றேன் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது நடக்காது இந்த மிதன ராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை இழந்துட்டோன்னு வருத்தப்பட்டு கண்கிழங்கினீங்கள ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு புடிச்சவங்க கூட நீங்க சந்தோஷமா வாழ இருப்பீங்க நீங்களே நம்ப மாட்டேங்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு சந்தோஷமான ஒரு விஷயம் நடக்குதான்றத நீங்களே மத்தவங்கிட்ட கேட்கிற அளவுக்கு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் இந்த மிதன் ராசிக்காருடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும்போது தாங்க தெரியும் இப்படிப்பட்ட ஒரு விஷயங்கள் நடந்திருக்கா இல்லையான்றது ஏன்னா அந்த அளவுக்கு ஏற்ற ஒரு எளிமையான ஒரு விஷயமாக இருக்கும் இந்த மிதன்ராசினுடைய வாழ்க்கையில இந்த மிதுன்ராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க அதாவது சொல்ல போனா மிதன்ராசினுடைய வாழ்க்கையில நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு தொழில நஷ்டம் ஏற்பட்டிருக்கும் மற்றவங்களை நம்பி ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முழுவதுமாக தீரக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்குது இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மிதன் ராசிக்காரர்கள் அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் மற்றவங்க மேல அதிகமா வைப்பாங்க அப்படிப்பட்ட மிதன்ராசினுடைய வாழ்க்கையில ஆனால் இவங்களுக்குன்னு ஒரு உறவு இல்லாமல் போயிடும் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷமுடனும் வாழ்வதற்கான ஏற்ற நாட்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் இந்த மிதன் வாழ்க்கையில இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் மனசளவில் ஒரு விஷயத்தை யோசிச்சுட்டு யார்கிட்டையும் சொல்ல முடியாம தம் மனசுக்குள்ளேயே வச்சு புழங்கிக்கிட்டு இருப்பாங்க அந்த ஒரு விஷயத்த நினச்சி அதிகமாக கஷ்டப்பட்டுக்கிட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் முழுவதுமாக தீரும் இனி இந்த ராசினுடைய வாழ்க்கையில கஷ்டம் இல்ல துன்பம் இல்ல பிரச்சனைன்னு அப்படி எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் போக போகுது முழுமையான மாற்றத்தை பார்க்க இருக்கிறார்கள் இந்த மிதனராசிக்காரர்கள் இனி இவர்களுடைய வாழ்க்கையில இது கஷ்டம்னு இவங்க சொல்ல மாட்டாங்க இவங்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு கஷ்டம்னு வரப்போறதும் கிடையாது முழுவதுமான மாற்றங்களும் நன்மைகளையும் பார்க்க இருக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ராசிக்காரர்கள் நினைத்ததை விட பல மடங்கு நன்மைகள் இனி வரக்கூடிய காலம் நடக்கும் ஆனால் ஒரு விஷயங்க இந்த மிதனராசினுடைய வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் விளம்புவதற்கான ஏற்ற காலங்கள் என்பது வந்துருச்சுன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க சரி பரிகாரமாக ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்களே மிதனராசிக்காரர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் கடவுள் விஷ்ணு பகவான் நீங்க இவர்களை மட்டும் வார வாரம் ஒரு நாள் வெள்ளி இல்லை புதன் இல்லை வியாழனா கூட இருக்கலாம் செவ்வாயாக இருக்கலாம் எந்த நாளாக இருந்தாலும் சரிங்க வாரத்துல ஒரு நாள் அவர்களை வணங்கி வீட்டில் ஒரு தீபத்தை ஏற்றுங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் மறக்காமல் செய்யுங்க முடிஞ்சா இந்த நாட்கள் ஏதாவது வாரத்தில் ஒரு நாட்கள் யாவது ஒன்று இல்லை ரெண்டு இல்லை அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கு உணவை தானமாக வாங்கி கொடுங்கள் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் உங்களை துரத்தி துரத்தி வந்த எல்லா விதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கு இது ஏற்ற ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான் சொல்ல முடியுது விருப்பம் இருந்தால் செய்யுங்க இல்லைன்னா வச்சுங்க ஆனால் கண்டிப்பாக சொல்றேங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த இந்த மிதனராசிக்காரர்கள் செய்வது மூலயமா நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்திருக்கும் இப்போ வரைக்கும் ஆனா இனி வராமல் இருக்கணும்ன்றதுக்காகவாவது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்க நம்ப முடியாத அளவுக்கான மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும் நீங்க நினைச்ச மாதிரி முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் செய்து வாருங்கள் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இது மிகப்பெரிய அளவில் பலனையும் நன்மைகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் எந்த அளவுக்கு முழுமையான மனசு நம்பிக்கையுடன் செய்து வாருங்களோ அந்த அளவுக்கு இது நல்லதுன்றதை ஏற்பட ஆரம்பிக்கும் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள் நல்லதே நடக்கட்டும் நன்றி வணக்கம்